நீங்கள் விறகடுப்பில் செய்கிறது தப்புன்னு சொல்லலை, புதுசாக வரவங்களால அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு 16 வருஷம் விறகடுப்பில் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நினச்சோம்னா ஏன்டா 16 வருஷமாக அவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு எனக்கு தோணுது. இவ்வளோ ஈஸியான மெத்தட்லாம் இருக்கும்போது சாவடிச்சுட்டு இருந்தாங்களோட நம்மளை போட்டுட்டு ரொம்ப இப்போ நினச்சா வருத்தமாக இருக்குது. பட் விறகடுப்பில் பண்ணுற டேஸ்ட்டை நம்மளால் தம்மரெல்லாம் யூஸ் பண்ணி இந்த கொரியன் ஸ்டவ்லாம் பண்ணும்போது கொண்டு வந்துட முடியும். ஓகே, இப்போ சிக்கனை போட்டுட்டு கோழியை போட்டு இப்படி இப்படி குத்தி குத்தி விடாதீங்க. சுற்றியே வந்து இது மாதிரி ரொட்டேட் மட்டும் தான் பண்ணி விடணும். கோழி எவ்வளோ நேரம் வேகணும்னு பார்த்தீங்கன்னா கோழி வேகவே கூடாது. ஜஸ்ட்டு சிக்கன் மட்டும் கலர் மாறினா போதும். மாறின உடனே அளவு தண்ணி கொடுத்துடலாம். ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான சில் கிளைமேட்டுங்க. இந்த கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 16 கிலோ சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அந்த 16 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு என்னென்ன அளவுங்கிறத டீட்டெயிலாக சொல்லி வீடியோ போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் எடுத்தோம்னா இதில் 900 கிராம் தான் இருக்கும். நான் வந்து எம்எல்ல எந்த கணக்கும் வச்சுக்க மாட்டேன். தயிர் எண்ணெய் எல்லாமே கிராமில் தான் போடுவேன். நான் 300 கிராம் எடுப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 900 கிராம் இருக்கும். அப்போ ஒரு பேக்கெட் எடுத்தால் 3 கிலோ பிரியாணி போடலாம். சரியா? அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், 16 கிலோ போட போகிறோம். 5 பேக்கெட்டும் 300 கிராம் எண்ணெயும் இதில் சேர்த்துக்கலாம். இப்படியே நம்ம எல்லா பேக்கெட்டும் பிரிக்கிறதை எடுத்துகிட்டே இருந்தால் வீடியோ 2 மணி நேரம் வரும். அதனால் கட் பண்ணி ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறோம் கமர்ஷியலுங்கிறதுனால. நீங்கள் வந்து கடலை எண்ணெய் கூட யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க பிரியாணி. ஓகே, 5 பேக்கெட்டு 300 கிராம் நம்ம சேர்த்துட்டோம். சரிங்களா? இதெல்லாம் என்னடா தனித்தனியாக வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 5 கிராம் பட்டைங்க, ஏலக்காய் 2 கிராமு, கிராம்பு 1.5 கிராம். அப்படி பார்த்தீங்கன்னா 16 கிலோவுக்கு 80 கிராம் பட்டை. அதே போல் ஏலக்காய் பார்த்தீங்கன்னா 32 கிராம் வரும். கிராம்பு பார்த்தீங்கன்னா 16 ப்ளஸ் ஒரு பாதி என்ன 8, 24 கிராம் வரும். இதை நம்ம அப்படியேவும் போட்டு பிரியாணி பண்ணலாம். இதில் பாதியோ இல்லை 3ல் ஒரு பங்கோ எடுத்து பவுட்ரு பண்ணியும் நம்ம பிரியாணியில் சேர்க்கலாம். நான் என்ன பண்ணுறேன், 2 பார்ட்டை நேரடியாக போட்டுடுறேன். ஒரு பார்ட்டை பவுட்ரு பண்ண போகிறேன். அதனால் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பவுட்ரு பண்ணிவிட்டு போடும்போது காட்டுறேன். இந்த மாதிரியும் பண்ணலாம். என்னடா அவகாசமாக பேசினுக்கிறேன் வீடியோ எடுத்துக்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நான் அடுப்பே பற்ற வைக்கல. இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுருங்க, பூண்டையும் போட்டுருவோம். நம்ம மொதல் பூண்டு தான் போடுவோம், பூண்டை போட்டுருவோம். அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சா இந்த அடி பிடிக்கிற பிரச்சனை இருக்காது. என் வீடியோஸை பார்த்துட்டு நிறைய பேர் வீட்டில் சமைக்கும்போது என்னென்ன பூண்டு போட சொன்னீங்க, போட்ட உடனே அடி பிடிச்சிருச்சுன்னு வருத்தப்பட்டீங்க. அது மாதிரி ஆகக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணுவேன், எண்ணெய் ஊற்றுருவேன், பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுருவேன், பூண்டையும் போட்டுருவேன். அப்புறமா தான் அடுப்பையே பற்ற வைப்பேன். அப்போ நமக்கு என்ன ஆகும், ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. நான் என்னதான் கமர்ஷியலாக சமைச்சாலுமே ஒரு சில விஷயத்த மாற்ற மாட்டேன். பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே நெய் மாதிரி அரைக்கணும். தோல் உரித்து தான் அரைக்கணும். சரியா? தோல் உரிக்காமல் அரைச்சிங்கன்னா திப்பி திப்பியாக தெரியும், பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு நெஞ்சை கரிக்கும். ஸோ தோலோட கம்பல்சரி யூஸ் பண்ணவே கூடாது.
பண்ணிங்கன்னா என்ன லோக்கலாக தெரியும் பிரியாணி. அப்படியே எடுத்திங்கன்னா அப்படியே திப்பி திப்பியாக தெரியும். அப்படி தெரியக்கூடாது பிரியாணி, ஓகேவா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா தோல் உரித்து போட்டிருக்கோம். 2400 கிராம். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 150 கிராம் பூண்டுங்க. நான் வந்து 16 கிலோவுக்கு எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால் 2400 கிராம் எடை வச்சுட்டு அரைச்சிருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். தோல் உரிச்ச பின்னாடி 2400 கிராம். சரியா? முடிஞ்ச அளவுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்பயே சேருங்க. அப்போ தான் பிரியாணியோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா அலசி கூட ஊற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம அடுப்பு பற்ற வைக்கல. சரியா? இப்போ தான் நான் அடுப்பையே பற்ற வைக்க போகிறேன். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டோமா, அனல் நம்ம பக்கம் வராமல் இருக்க என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி எல்லா பக்கம் மூடி போட்டுக்கிட்டோம்னா நமக்கு அனலே வராது, அழகாக வேர்க்காமல் சமைக்கலாம். இன்னொன்று, எண்ணெயில் தண்ணி ஊற்றிட்டேனே அது தெறிக்குமானா இப்போ தெறிக்காது. ஏன்னா அடுப்பு இப்போ தானே பற்ற வச்சுருக்கோம். சூடாக இருக்கிற எண்ணெயில் யாரும் தண்ணி கிண்ணி ஊற்றி போடாதீங்க, அப்போ மேலெல்லாம் தெரிச்சிக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அடுப்பு இப்போ தான் பற்ற வைக்கிறனால அது பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே கையே விட முடியாது, கண்டினியூவாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதனால் வேறு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபைனலாக பிரியாணி கிட்ட வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்போ பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. பூண்டில் ஒரு பச்சை நாத்தம் இருக்கும், அதை போயிட்டு நல்லா கம்ம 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 கம்மன்னு வாசனை வரணும். அந்த ஸ்டேஜ் வரையும் வதக்கணும். அது வரைக்கும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இது வந்து ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் எடுக்கும் இந்த பூண்டு வதங்க மட்டுமே. அவ்வளோ டைம் எடுத்து வதக்குனீங்கன்னா பிரியாணி ஃப்ளேவர் சூப்பராக வரும். பூண்டு நல்லா கம கம கமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பிரிஞ்சு வதங்கிருச்சு பாருங்கள் எண்ணெய். இந்த நேரத்தில் இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு கிலோவுக்கு 100 கிராமு, ஒரு கிலோவுக்கு 100 கிராமு, 16 கிலோவுக்கு 1600 கிராம் சேர்க்கணும். சரிங்களா? தோல் சீவி அதுக்கப்புறம் எடை வைக்கணும், அதுக்கப்புறம் அரைக்கணும். ஓகே. அப்போது இந்த இஞ்சி வதங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் தான் எடுக்கும். ரொம்ப நேரம் இஞ்சியை வதக்க முடியாது, உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இஞ்சியும் பூண்டுமே கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 17 நிமிஷம் வரைக்கும் எடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு சமைக்கணும். ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் ஃபுல்லாக அதில் இருக்கிற வெட்னஸ்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். ஓகே, பாருங்க, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா பிரிஞ்சு வதங்கிருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. வாசனை பார்த்தீங்கன்னா நல்லா கம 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 கமன்னு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் ஒரு கிலோவுக்கு 250 கிராம் கணக்கு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 16 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 4 கிலோ வெங்காயம். ஒரு கிலோவுக்கு 250, 16 கிலோவுக்கு 4 கிலோ வெங்காயம் எடுத்துருக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா 225 கிராம் எடுத்தால் போதும். 3600 தக்காளி, 225 கிராம் ஒரு கிலோவுக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா 3,600. ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 10 கிராம் மல்லி, 10 கிராம் புதினா. அப்போ 160 கிராம் மல்லி, 160 கிராம் புதினா. புதினாவை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போடுங்க. ரொம்ப போட்டு பிசையாதீங்க, எசன்ஸ்லாம் போயிடும். மண் மட்டும் போனால் போதும். சரியா? இப்போ நல்லா சுத்தமாக தண்ணி இது பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கலாம். அப்போ ஆக மொத்தம் வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா ஒன்றாவே சேர்த்துக்கலாம். ஓகே, அப்போ தான் நல்லா கிரேவி கிடைக்கும். ஓகேவா? நல்லா போட்டு இப்போ இது நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் கிண்டணுங்க. இது ஒரு 10-15 நிமிஷம் எடுக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் அப்படியே கரைஞ்சி கிரேவியாகவே மாறிடுச்சு. இந்த மாதிரி கிரேவி பதத்துக்கு வந்த உடனே நம்ம என்ன பண்ணலாம், உப்பு கிலோவுக்கு 25 கிராம் உப்பு, 16 கிலோவுக்கு 400 கிராம் உப்பு. சரிங்களா? அதை சேர்த்துக்கலாம். அதே போல் கிலோவுக்கு 10 கிராம் தனி மிளகாத்தூளுங்க. அப்போது 160 கிராம் தனி மிளகாத்தூளையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கிண்டிக்கலாங்க. கிண்டின உடனே பிரியாணியோட கலர் பாருங்கள், அப்படியே மாதிரி சூப்பரான ஒரு ரெட் கலரில் வந்துடும். அந்த ஸ்டேஜில் நல்லா இப்போ நம்ம வதக்க போகிறோம். கிரேவியும் நல்லா கரைஞ்சிரும் இந்த காரத்துக்கும் உப்புக்கும். வெங்காயம்லாம் நல்லா க்ளீனாக கரைஞ்சி வந்துடும். இப்போ கிரேவி வந்து சூப்பர் கலராக வந்துருச்சா, நல்லா வதங்கி வந்துருச்சு. ஓகே, இந்த மாதிரி வந்த உடனே தயிர் சேர்த்துக்கலாம். கிலோவுக்கு 100 கிராமு, 16 கிலோவுக்கு 1600 கிராம். தயிர் நல்லா கட்டி தயிராக சேருங்க. புளிக்கணுமானா ரொம்ப புளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நார்மலாக தயிர்னா தயிர், அவ்வளோதான். ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கீழே கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, புளிச்சிருக்கணுமா, என்ன இருக்கணும், புளிக்காமல் இருக்கணுமா, தயிர் கட்டியாக இருக்கணுமா, தண்ணியாக இருக்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தயிரா தயிர் 100 கிராம் அதை சேர்த்திங்கன்னா போதும். மசாலாவுக்கு தயிரும் ஊற்றிட்டோம். தயிரும் நல்லா மெர்ஜ் ஆகிடுச்சு. ஃபைனலாக பார்த்தா நம்ம என்ன சேர்க்க போகிறோம், பிரியாணி மசாலாவை சேர்க்க போகிறோம். ஆரம்பத்திலே நம்ம என்ன பண்ணியிருந்தோம், 3ல் ஒரு பார்ட் எடுத்து பவுட்ரு பண்ணியிருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசத்தை கொடுக்கும் பிரியாணிக்கும், பீஸுக்கும் ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ பிரியாணி மசாலாவை சேர்த்துட்டோம். மசாலா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 16 கிலோ சமைக்க ஆரம்பித்தப்போ என்ன பார்த்துருப்பீங்க. இப்போ கோழி கொட்டை போகிறேன், அடுத்து தம்மும் போடுவேன், கடைசி வரைக்கும் வேர்க்கவே வேர்க்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரியன் ஸ்டவ்வு, பிரியாணி தம்மரு இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது அட்வான்ஸ் மெத்தடில் பண்ணுறச்ச உங்களுக்கு என்ன ஆகாது, டயர்டும் ஆகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பாடியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் விறகடுப்பில் செய்கிறது தப்புன்னு சொல்லலை, புதுசாக வரவங்களால அதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு 16 வருஷம் விறகடுப்பில் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நினச்சோம்னா ஏன்டா 16 வருஷமாக அவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு எனக்கு தோணுது. இவ்வளோ ஈஸியான மெத்தட்லாம் இருக்கும்போது சாவடிச்சுட்டு இருந்தாங்களோட நம்மளை போட்டுட்டு ரொம்ப இப்போ நினச்சா வருத்தமாக இருக்குது. பட் விறகடுப்பில் பண்ணுற டேஸ்ட்டை நம்மளால் தம்மரெல்லாம் யூஸ் பண்ணி இந்த கொரியன் ஸ்டவ்லாம் பண்ணும்போது கொண்டு வந்துட முடியும். ஓகே, சிக்கன் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டாங்க.
நான் சிக்கனை சேர்த்துக்கிறேன். எத்தனை கிலோ கறி போட்டிருக்கோம்? 16 கிலோ அரிசிக்கு 16 கிலோ கறி போட்டிருக்கோம். ஈவனாக நம்ம போடும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கமர்ஷியலாக பண்ணும்போது நம்ம குஷ்கா தேவைப்பட்டால் ஒரு 2-3 கிலோ குறைச்சி கூட போட்டுக்கலாம் கோழியை. இப்போ நான் 16க்கு 16 ஈவனாகவே போடுறேன். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கனை போட்டுட்டு கோழியை போட்டு இப்படி இப்படி குத்தி குத்தி விடாதீங்க. சுற்றியே வந்து இது மாதிரி ரொட்டேட் மட்டும் தான் பண்ணி விடணும். கோழி எவ்வளோ நேரம் வேகணும்னு பார்த்தீங்கன்னா கோழி வேகவே கூடாது. ஜஸ்ட்டு சிக்கன் மட்டும் கலர் மாறினா போதும். மாறின உடனே அளவு தண்ணி கொடுத்துடலாம். இன்னும் நம்ம அளவு தண்ணி கொடுக்கல. இந்த மாதிரி பண்ணால் தான் பீஸில் உப்பு காரம் நல்லா ஏறும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சிக்கன் நமக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலருக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கிலோவுக்கு 1/2 லிட்டர் தண்ணி வச்சா போதும். இது வந்து 2.5 லிட்டர் ஜக்கு, ஓகேவா? நம்ம 16 லிட்டர் போட்டிருக்கோம். அப்போ 8 லிட்ரு நம்ம தண்ணி ஊற்றணும். நான் 7.5 லிட்டர் மட்டும் ஊற்றுறேன். 1/2 லிட்ரு அந்த லெமன் ஜூஸே இருக்குது, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 2.5, 7.5, 7.5 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டேன். 1/2 லிட்டர் லெமன் ஜூஸ் இருக்குமானா 1/2 லிட்டர் லெமன் ஜூஸாக இருக்காது. 1/2 லிட்டர் தண்ணி வச்சு அதில் லெமன் ஜூஸை பிழிஞ்சிருப்பாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அந்த லெமன் ஜூஸையும் இப்போ சேர்த்துக்கிறேன். அப்போ 8 லிட்டர் ஆகிடும். ஓகே, இப்போது அந்த 1/2 லிட்டர் லெமன் ஜூஸை ஊற்றிடுறேன். இந்த மாதிரி தண்ணி வச்சு புழிஞ்சா சுத்தமாக புழிய முடியும். அதனால தான் தண்ணி வச்சு புழிஞ்சிருக்காங்க. நீங்கள் வெறும் லெமனை ஊற்றுறீங்கன்னா தண்ணியெல்லாம் கணக்கு வச்சுக்கோன்னா 8 லிட்டர் நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கிறீங்க. ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் கொடுத்த தண்ணி அளவு கரெக்டாக தப்பான்னு பார்க்குறதுக்கு இந்த எல்லா பீஸும் முங்கியிருக்காங்கிறத பார்த்துங்க. எல்லா பீஸும் அந்த மசாலா உள்ள முங்கிருச்சுன்னா நீங்கள் கொடுத்த தண்ணி அளவு போதுமானது. ஒருவேளை முங்கலை மேலே மிதக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அளவு தண்ணியை இன்னும் கூட ஒரு 1/2 லிட்டர் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. நம்ம கொடுத்த தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது, எல்லா பீஸும் முங்கிருச்சு. இப்போ 16 கிலோக்குள்ளே உப்பு, ஒரு கிலோவுக்கு 50 கிராமுங்க. 16 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 800 கிராம் கல் உப்பு. இதை நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணி எவ்வளோ வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு பங்குக்கு 3 பங்கு வச்சுருக்கோம். அதாவது 1 கிலோ அரிசிக்கு 3 கிலோ தண்ணி வச்சுருக்கோம். 1க்கு 3. இப்போ பிரியாணி தம்மரை ஆன் பண்ணிட்டோம். இது எப்போ 300 டிகிரி ரீச் ஆகுதோ அப்போ தான் லைட் எரியும். ஸோ இப்போ நான் ஆன் பண்ணிவிட்டு அரிசி வடிக்க போகிறேன். இப்போ நல்லா தண்ணி இது மாதிரி உலை கொதித்த உடனே அரிசியை போட்டுக்கலாம். 16 கிலோ அரிசி 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு அரிசி. அரிசியை கொட்டினதுமே கொஞ்சம் தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது அரிசி கொட்டின உடனே தான் எடுக்கணும். ஏன்னா லேட்டாக எடுத்திங்கன்னா கஞ்சி விட்டுரும். ஸோ உடனே எடுத்து வச்சுக்கலாம். அரிசியை போட்டு மேக்ஸிமம் ஒரு 3 to 5 minutes ஆனால் போதும். நல்லா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி கிண்டி விடுங்க. அப்போ தான் எல்லா அரிசியும் ஒரே மாதிரி வெந்து வரும். கீழே போட்டு குத்தக்கூடாது. கரண்டி வச்சு குத்துனீங்கன்னா ரைஸ் உடஞ்சிவிடும். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு உப்பு பார்க்குறதுக்கு இது ஒன்று தான். உலையில் உப்பு பார்த்துட்டோம், உப்பு நல்லா கரிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது தொண்டை வந்து கரிக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதே போல் மசாலாலையும் பார்த்தீங்கன்னா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கூடுதலாக இருக்கணும். செக் பண்ணி பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. இதில் நம்ம 1 கிராம் கூட கூட போடவும் தேவையில்ல, குறைக்கவும் தேவையில்ல. தொண்டை எரியுது, அந்த அளவுக்கு காரம் இருக்கணும். Okay, thank you. ரைஸை இப்போ எடுத்து காட்டுங்க. இது கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. மேலே சாதமாகவும் உள்ள அரிசியாகவும் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வடிச்சிடலாம். இந்த மாதிரி பெரிய ஒரு வடி பாத்திரத்தை வச்சு எல்லாத்தையும் வடிச்சுங்க. வடித்து முடிச்சுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். தண்ணி வடிகிற வரைக்கும். கை மேலே ஊற்றிக்கணும், கால் மேலே ஊற்றிக்கணும்லாம் ஒன்றும் கிடையாது. மசாலா கொதிக்கும் போது அந்த வடித்த அரிசியை கொண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 16 கிலோ அரிசியை வடித்து கொட்டியாச்சு. பாருங்கள், அரிசியெல்லாம் மேலே இருக்குது, மசாலா கீழே இருக்குது இல்லையா? இப்போது நம்ம இதை நம்பிக்கிட்டு தண்ணி ஊற்றிடக்கூடாது. மேலே இருக்கிற அரிசியை பார்க்கணும், ஏதாச்சும் பீஸ் வந்திருக்கா நம்ம கொட்டின ரைஸ் ஃபோர்ஸுக்குன்னு. எந்த பீஸும் வரல. வந்திருந்தால் அதை உள்ளே தள்ளி விட்ருங்க, இல்லைன்னா அந்த பீஸ் வெள்ளை வெள்ளையாக போயிடும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற பீஸை நகர்த்தி நகர்த்தி விடுங்க. இந்த மாதிரி நகர்த்தி நகர்த்தி விடும்போது உள்ளே இருக்கிற மசாலா மேலே வந்துடும். சரியா? பாருங்க, இந்த மாதிரி தள்ளி பார்த்தீங்கன்னா அங்கங்கே மசாலா ஈவனாக வந்திருக்கு. இந்த மாதிரி வந்த உடனே இப்பையும் பார்த்துங்க, ரைஸு ரஃப்பாக இருக்கான்னு பாருங்கள். இன்னொரு சான்ஸ் இது. இப்போ வேற வேறன்னு அரிசியாக தான் இருக்குது. இப்போ இது முங்குற மாதிரி நம்ம தண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது முங்குற அளவுக்கு நம்ம முதலே ஒரு தண்ணி எடுத்து வச்சோம்ல, அரிசி கொட்டின உடனே அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணணும். அந்த தண்ணியை யூஸ் பண்ணோம்னா தான் நமக்கு கரெக்டாக வரும். உப்பு இல்லாத தண்ணியை ஊற்றக்கூடாது. உலையில் நீங்கள் ஒரு தண்ணி வச்சுருந்தீங்களே அந்த தண்ணி தான் ஊற்றணும். ரொம்ப லேட்டாக பண்ணிங்கனாலும் என்ன ஆகும், கஞ்சி கோத்துக்கும். அந்த கஞ்சி கோத்த தண்ணியை ஊற்றக்கூடாது, இந்த தண்ணியை தான் ஊற்றணும். நீங்கள் பார்க்குறவங்க நினைக்கலாம் இதுக்கு முதலே மசாலாலே தண்ணி கொடுத்துருக்கலாமேன்னு. இப்போ ஏன் நம்ம அந்த மாதிரி கொடுக்கலனா, இன்கேஸ் நம்ம வடிக்கும் போது ஏதோ கவனம் குறைவால் சாதத்தை ரொம்ப வேக வச்சுட்டோன்னு வச்சிங்களேன், குழஞ்சி போயிடும். அதனால் என்னென்னா மேலே நம்ம தண்ணி கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கற்றுக்கிட்டோம்னா என்ன ஆகாது, பிரியாணி குழையவே குழையாது, நல்லாயிருக்கும். பிரியாணி தம்மரு நல்லா ஹீட் ஆயிடுச்சு 300 டிகிரியில்.
இப்போ ஒரு 27 நிமிஷம் நம்ம செட் பண்ணிக்கலாம். இது சூடாக இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியலல்ல, நான் காட்டுறேன் இருங்க. இப்போ தண்ணி லைட்டாக தெளித்து காட்டுறேன், பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு சூடாகணும். சுற்றியும் வந்து ஆவி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். தம்மரும் ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. கண்டினியூவாக இந்த 27 நிமிஷத்துக்கு இருக்க போகுது. இதை நான் இப்போ ஆன் பண்ணிக்கிறேன். தம்மரை செட் பண்ண உடனே இது வந்து கடைசியாக அலாரம் அடிக்கும். இப்போது நெருப்பு எவ்வளோ இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நெருப்பு இந்த அளவுக்கு எரிஞ்சிட்ருக்கு. இதே மாதிரி 27 நிமிஷமும் எரிஞ்சுன்னா அடி பிடிச்சிரும். பாத்திரத்தில் லேசாக படுற மாதிரி வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படியே இருக்கட்டும், ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆவி வந்த உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா ஆவி வருதா? இந்த மாதிரி ஆவி வந்த உடனே நம்ம ஃபுல் சிம் பண்ணிக்கலாம். சிம் எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். இதுக்கப்புறம் திருகுனா அணைஞ்சிரும் அப்படிங்கிற ஸ்டேஜில் கொரியன் ஸ்டவ்வில் நம்ம 3 பர்னரையும் சிம் பண்ணிக்கிட்டோம். எப்படி தெரியுது? தெரியுதா? இப்போ ஏற்கனவே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லா பக்கம் ஈவனாக எரியும் போது உள்ளே கொதிக்க ஆரம்பித்த பின்னாடி தானே ஆவி வந்துச்சு. அதை அப்படியே இது மெயின்டைன் பண்ணிக்கும். அடுத்தது எப்போ அலாரம் அடிக்குதோ அப்போது ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு ஓப்பன் பண்ணலாம். Okay, thank you. Sorry, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைனிங் வருவாங்கல்ல, அவங்க ட்ரையல் போட்டுட்ருக்காங்க. 3 கிலோ ட்ரையல் போட்டுட்ருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நடுவு நடுவில் பார்த்துக்கணும் இல்லை, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ என்ன வதக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு அப்படியே பார்ப்போம். அந்த பக்கம் வந்துடுறீங்களா? சூப்பர். இதே மாதிரி நல்லா வதக்குங்க சார். அடுத்து என்ன பண்ணணும்? தயிர் கொடுக்கணும். பார்த்துங்க, நான் வரேன். தம்மர் வந்து டைம் ஆயிடுச்சு. நம்ம வச்ச டைம் வந்து முடிஞ்சு இப்போ அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தம்மரையும் ஆஃப் பண்ணிடலாம், கேஸையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. 27 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. உடனே ஓப்பன் பண்ணலாமான்னா உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ 27 நிமிஷம் முடிஞ்சு தம்மர் ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணிக்கலாமா? அங்கேயே வச்சுங்க, ஆவி அடிச்சிட போகுது. எப்படி?
இப்போது சைடு செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. ஆ ஓகே, தெரியுதா? சைடு செக் பண்ணி பார்த்துட்டிங்களா? ரைஸோட லென்த்து பாருங்கள், நல்லா தான் வந்திருக்கு. ஓ மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா வந்திருக்கு. நான் அங்கே வேலையாக இருந்ததுனால இது வந்து பார்க்கவே முடியல. ஆனால் பரவாயில்ல, தப்பிச்சிட்டிங்க. ஆமாம்மா, கிட்டவாம்மா. அந்த கரண்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும், பிரியாணி கரண்டி. பீஸ் பாருங்கள் எப்படி நல்லா ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு. அதே போல் இன்னொன்று லெக்கை காட்டுங்க. ஆ ஆ பிரியாணி போட்டாச்சு, போய் சூடாக சாப்பிடுவோம். இப்போ பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் பீஸ் பாருங்க, கலர் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி மசாலா அரைச்சி போட்டதுனால கலர் எப்படி வந்துருக்கு, உள்ளாட பஞ்சு பஞ்சாக வந்துருக்கு. நல்லா மசாலாவாக இருக்குது. மசாலாவோடு அப்படியே பிரியாணியை கலந்து சாப்பிட வேண்டியது தான். அட்டகாசமாக இருக்குது. பீஸும் எடுத்துக்குவோம். செம்ம சாஃப்டாக இருக்குது பீஸ்லாம். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. எல்லா ஸ்டெப்ஸுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் உங்கள் வீட்டு கிச்சன்லேயும் இதே மாதிரி ஒரு பிரியாணியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். Thank you.